கண்டிப்பா வந்துடு நான் யாருக்கும் ஓசியில உதவி பண்றதுலும் செய்தி நகரத்தில் ஒரே பரபரப்பு ஒரு பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி பெண் வயிற்றில் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எப்படி ஆடி எப்படி குறும்பு செய்த அந்த ஆட்டை வலை வீசி தேடுகிறார்கள் பா டேக்ஸி வருமா வரும் சார் ஆனா நாலு பேர் தான் போக முடியும் நாங்க அஞ்சு பேர் போகணுமே அப்ப வேலை டாக்ஸி பாருங்க நாங்க இந்த டாக்சி தானே போனோம் போயிடுவோம் போயிடுவோம் என்ன மனுஷனா நீ சொன்னதான் செஞ்சத நீ செய்வாழப்புக்காக கள்ளச்சார விற்கிறேன்னு தவிர உடம்பதுக்காக கொண்டு வைக்கிட்ட வராத

இனிமே என்ன இந்த மாதிரி சோதா பசங்களை அனுப்பாத நல்லா ஸ்ட்ராங்கான பசங்கள அனுப்பு என் காலையும் பிடிக்கிறேன் என்ன மன்னிச்சிரியா நீ மட்டும் இப்ப வரலனா என் மானமே போயிருந்திருக்கும் மானமா அப்படி ஒண்ணு இருக்க உனக்கு கை கால் கொடுக்கல உடம்புல தெம்பில்ல ஒருவேளை கஞ்சி சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும் கௌரவா வாழ்னோம்னா நாலு வீட்டு பத்து பாத்திரத்தை வீட்டைப் பெருக்கு குலி வேலை செய் அப்படி செய்ய முடியலன்னா பட்டி கடந்த சாகு கள்ளச்சாராய காட்சி வித்து காசு பொறுக்கிற பொறுக்கி மானத்தை பற்றி டிரைவர் நீங்க கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி நான் வந்துடுறேன் வந்துடுறேன் நானே கஷ்டப்பட்டு ஒழிச்சு சம்பாதிச்ச பணம் டிரைவர் டிரைவர் என்னப்பா உன்ன வெயிட்டிங்ல விட்டு போறதே தப்பா போச்சே ஆமா. வருவியா வரமாட்டியா வேற டாக்ஸி பிடிச்சி போப்பா அப்ப பணம் வச்சுக்க நீ சரியான அழைப்ப

அதெல்லாம் நீங்க மதிக்க மதிப்பீங்க சார் என் டாக்ஸில யாரும் எதையுமே தொலைச்சிடவே கூடாது அதுதான் எனக்கும் லட்சுமிக்கும் பெருமை பணம் என்ன பேர் என்னப்பா ராஜா உங்க அப்பா அம்மா உனக்கு நல்ல பேராதான் வச்சிருக்காங்க உன்னுடைய நல்ல குணத்துக்கு உண்மையிலேயே நீ ராஜா தான் బయట right. யாரு நீங்க அண்ணி என்ன தெரியல நான் ராஜா ராஜேந்திரன் ஓ ராஜாவா எங்க வந்த நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்கங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்போ வந்து பாத்துるப்பேன் எதுக்கு எதுக்குன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது அண்ணனை பார்க்கத்தான் எவ்வளவு ವರ್ಷ ஆயிடுச்சு எல்லாமே நேத்து நடந்த மாதிரி இருக்கு சரி இப்ப எதுக்கு வந்தா

அதுவும் கூடிய சீக்கிரமே ஜட்ஜா போறவருடைய கால விழுந்து ஆசிர்வாதம் வாங்கறதுக்கும் அவர் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கும் உனக்கு என்ன யோகிதை இருக்கு உண்மையிலேயே நீ உங்க அண்ணனுடைய கௌரவம் காப்பாத்தணும் நினைச்சா தப்பி தவறி கூட இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது தப்பு பண்ணிட்டேன் ராஜா இத்தனை வருஷமா நீ யார பாக்கணும்னு துடியா துடிச்சுட்டு இருந்தியோ அவரும் உன் கண்ணு முன்னால் நிற்கும் போது அவர்கிட்ட நீ யாருன்னு சொல்ல வந்துட்டியப்பா எப்படி சொல்ல முடியும் அவர் இந்த நாட்டுக்கே பெரிய வக்கீல் அவர் தம்பி நானு படிக்காதவன் ஏபிசிடி கூட தெரியாத ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவர் நான் இந்த நிலைமை அவர் தெரிஞ்சதுன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அதுவும் இல்லாம அவரை பார்த்த உடனே எனக்கு என்ன பேசணும்னே புரியல இப்ப கூட அவர் எப்படி இருக்கா தெரியுமாப்பா சும்மா சும்மா சிங்க கூட்டி மாதிரி இருக்காரு அவர் பார்த்தா அவர் போத பார்த்துட்டே இருக்கும் போது தோணும் அப்படின்னா வாழ்நாள் பூராவும் தள்ளி இருந்தே பார்க்க போறேன் கிட்ட போய் நீ யாருங்கிறது சொல்லவே போறதில்ல அப்படித்தானே இப்ப கூட நான் கிட்ட போய் நான் தான் உங்க தம்பின்னு சொன்ன அவர் கூடவே இருக்க சொல்லுவார் நிச்சயமா அது அவருக்கு சந்தோஷமா இருக்கும் ஆனா உங்க கூட இருக்கவங்களுக்கு சந்தோஷமா இருக்காது இல்லாதவங்க எங்க போனாலும் உங்களுக்கு மரியாதை இல்லப்பா அதுக்குன்னு ஒரு நாள் வரும் என் தம்பிய நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி எங்க நிலைமையும் அவங்க நிலைமையோட பெருசாகும் போது என் தம்பியா கொண்டு போய் நிக்க வச்சு இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன் அந்த நாள் ரொம்ப தூரம் இல்ல உங்க தம்பி ராம சம்பந்தமா பேசிட்டு போலான்னு வந்தோம் நேத்து தான் அவரை நேரடியா பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் ஒரே பொண்ணு மஞ்சுவுக்கு உங்க தம்பியை மாப்பிள்ளையாக்கிடலாமுன்னு ஆசைப்படுறேன் அது சம்பந்தமா உங்க கூட தான் பேசணும்னு சொன்னாங்க அதனால தான் நாங்க வந்தோம் நீங்க எவ்வளவு பெரிய மனுஷங்க என் வீட்டுக்கு வந்து என் தம்பியோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பொண்ணு கொடுக்க வந்து நினைச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் என் தம்பிய ஒரு நல்ல பிள்ளைய தான் நான் வளர்த்திருக்கேன் சொல்லுங்க எனக்கு ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது ஆனா ஒரு முக்கியமான விஷயமா அதான் சொல்ல கொஞ்சம் கூச்சப்படுறார் மேனேஜருங்கிற முறையில நான் சொல்றேன் நிலம் நீச்சி தோட்டம் இப்படி வாழ்ந்துட்டு நீங்க கொஞ்சம் கூட கொலைப்படாதீங்க அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் என்னைய நான் வித்தாவது செஞ்சு கொடுப்பேன் நான் சொல்ல ராஜா எனக்கும் வயசாயிடுச்சு பாருங்க ராமு கல்யாணத்துக்கு அப்புறம் என் பிசினஸ் எல்லாம் அவரே எடுத்து நடத்தணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அதுக்கு அவர் எங்க கூடவே இருந்துட்டாருன்னா எப்படி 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 அதாவது உங்க வீட்டோட மாப்பிள்ளையா நீங்க சொல்ற நேரத்துல சாப்பிடலாம் சொல்ற இடத்துல தூங்கலாம் அப்படிதானே நல்லா இருக்கு என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்டீங்க சார் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் யாரும் என்ன இந்த அளவுக்கு அவமானப்படுத்தினதில்லை நீங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே என் தம்பி அவன் இந்த வீட்டில் குடியில்லை சார் இங்க குடி இருக்கா அவனை இருந்து பிரிக்கணும்னா என்ன கொன்னாத்தான் முடியும் ராஜா நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க நீங்க சரியா பேசலையே சார் பணத்தை விட்டு எரிஞ்சா அதை பாதாள வரைக்கும் பாயும் அதனால பணத்தை வீசி நீங்க நினைச்சதை சாதிக்கலாம் நீங்க வந்துட்டீங்க இல்ல உங்க பணம் எட்டி பார்க்க முடியாத தூரத்திலயோ எங்களை மாதிரி சில பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா சார் பரவாயில்லை பெரிய மனுஷங்களா இருக்கீங்கன்னு மரியாதையா சொல்றேன் இங்க இருந்து போயிடுங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல வேற எந்த விஷயத்துக்காகவும் என் வீட்டு வாசப்படிய நீங்க மிதிக்கிறது எனக்கு பிடிக்காது நீங்க போலாம் வரமு வா இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா இங்க வந்துட்டு போனவங்க கோடீஸ்வரர் வேதாச்சலம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனார் பெரிய டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்காரா கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாரா இதெல்லாம் என்கிட்ட சொல்லி உன்னை விலக்கு வாங்க வந்திருந்தாரு முடியுமாடா நான் படிக்காதவனா இருக்கலாம் உள்ளவன் அவருக்கு தெரியாம போச்சு நம்ம எதிரடா குறைஞ்சு போயிட்டோம் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன இருக்கா சின்ன வயசுல நம்ம வீட்டு விட்டு ஒளி வரும்போது அடுத்தவளுக்கு சாப்பாடு கிடையாது தூங்குறதுக்கு நிழல் கிடையாது போட்டிருந்த துணியை விட்டா மாத்து துணி கிடையாது இந்த உலகத்துல நமக்கு சொந்தம் சொல்ல ஒரு உயிர் கிடையாது ஆனா இன்னைக்கு நாம எதுலடா குறைஞ்சு போயிட்டோம் பசியும் வந்தா பத்து பேருக்கு நம்மளால சாப்பாடு போட முடியும்டா வாசத்தான் அப்பா இருக்காரு தங்கச்சி ஃபரிதா இருக்கா தம்பி அன்மர் இருக்கா தாய் மாதிரி உடைச்சி கொட்டா லட்சுமி இருக்கு நமக்கு வேற என்னடா வேணும் ஆஹ் என்னடா நான் பாட்டு பேசிட்டு போற நீ சும்மா நீக்குரிய அண்ணே நீங்க பேசினதுக்காக நான் வேணா சந்தோஷப்படலாம் ஏட்டில இனிப்புன்னு எழுதிட்டு தின்னா அது இனிக்காது உலகத்துல ஒரு மனுஷனுக்கு சொத்து சுகம் தானா தேடி வருது ரொம்ப அபூர்வம் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சும் அதை அவன் பயன்படுத்திக்கலன்னா வாழ்க்கை பூரா ஏழையா இருந்துட வேண்டியதுதான் எனக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சது ஆனா உங்களால எனக்கு அது கிடைக்காம போயிடுச்சு இன்னைக்கு என்னதான் அண்ணன் தம்பி தங்கச்சின்னு சொந்தம் கொண்டாடினாலும் நாளைக்கு நானே செத்து போயிட்டா கூட என் கையில நாலு காசு இருந்தாதான் கூட பிறந்தவன் கூட கொல்லி வைக்கிறதுக்கு வருவான் நான் நானும் ஆனாத பணம போக வேண்டியதான் இதெல்லாம் படிச்சிருந்தா புரியும் படிக்காத உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது முதலாளி நான் உங்ககிட்ட மன்னிப்பு தெரிய இருக்கேன் நான் செஞ்ச தப்புக்காக என் தம்பி கஷ்டப்படக்கூடாது அதனால நானே நேரடியா இந்த படிக்காத பேசல மனசுல வச்சுக்காதீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க என் தம்பிய உங்க மாப்பிள்ளைய உங்க காலந்து கெஞ்சு கேட்டுக்கிறேன் சின்ன குழந்தை மாதிரி உன் தம்பிக்கு நல்ல வாழ்க்கை உன் நினைப்பு இருக்கு பாரு உண்மையிலேயே பெரிய மண்ணி